Hello friends, welcome to Niranjan கவிதைகள். எல்லாருக்கும் இரவு வணக்கம். இன்றைக்கி சூப்பராக முருங்கைக்கீரைக்கு ஒரு பொடி வச்சு தான் நம்ம பொரியல் பண்ண போகிறோம். நம்ம மல்டிபர்பஸ் பொடி வச்சு தான். அதுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு நம்ம பொடிக்கு வந்து இது காரத்துக்கு வந்து நம்ம பொடியில் காரம் சேர்த்துருக்கோம். அதனால நம்ம இதுக்கு எதுவுமே காரம் சேர்க்கல. இப்போ நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ என்ன பண்ணோன்னா நம்ம முருங்கைக்கீரையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம வந்து நம்ம பொடி போட்டு இறக்க போகிறோம். இப்போ நம்ம முருங்கைக்கீரை சேர்க்க போகிறோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறோம். நம்ம வெங்காயமும் போட்டு இதில் பொடி, ஏன்னா நம்ம இப்போ பொடி யூஸ் பண்ண போகிறோன்றதுனால இதில் வெங்காயமும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த பொடி யூஸ் பண்ணி முருங்கைக்கீரை செஞ்சு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா ஒரு அரை வேக்காடு வேகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நம்ம வெங்காயம் வதங்கினதும் நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துக்கணும். முருங்கைக்கீரையை நல்லா அலசிட்டு சேர்த்துக்கணும். முருங்கைக்கீரையில் பூச்சி எல்லாம் இருக்கும், அதனால் நல்லா அலசிட்டு சேர்த்துக்கணும். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான உப்பும் நான் அதிலேயே சேர்த்துட்றேன். இப்போ நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறோம். முருங்கைக்கீரை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் வேக விடணும். நம்ம முருங்கைக்கீரையை வேக விட்டு நம்ம எடுத்தோம்னா நம்ம எடுத்துட்டு நம்ம பொடி சேர்க்கணும். இதை பாருங்கள், இந்த பொடி தான் நான் சொன்ன பொடி. அது என்ன பொடினா தனியா, மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் வந்து இப்போ உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் ஒரு ட்ரையாக வறுத்துட்டு இதை பொடி பண்ணி வச்சுக்கிறேன். இது பொரியலுக்கு இந்த மாதிரி சேர்த்து.